வணக்கம். இன்னைக்கு மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு சனிக்கிழமைங்கிறதுனால உங்கள் நட்சத்திரம் பூசம் அல்லது அனுஷம் அல்லது உத்தரட்டாதியா, அல்லது நட்சத்திரம் திருவாதிரை அல்லது சுவாதி அல்லது சதயமா, பிறந்த தேதி எட்டு அல்லது பதினேழு அல்லது இருபத்தாறா, நான்கு அல்லது பதிமூணு அல்லது இருபத்தி ரெண்டு அல்லது முப்பத்தொன்னா இங்கிலீஷ் தேதி, மகரம் அல்லது கும்பம் உங்கள் ராசியா, மேற்கு பார்த்த வாசலில் வீட்டில் குடியிருக்கிறீங்களா, சொந்த வீடோ வாடகை வீடோ, ஆஞ்சநேயர் கோயிலையும் விநாயகர் கோயிலையும் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி இருக்க போகிற இந்த சனிக்கிழமை இப்பொழுது பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களே, ரொம்ப ரொம்ப நல்ல நாள். உங்களுடைய பலம் பலவீனம் அப்படின்னு சொல்கிறத விடவும் உங்களோட குணம்னு நாங்கள் சொல்ல ஆசைப்படுறோம். ஏன்னா பலம் பலவீனம் எல்லாமே கிரக நிலைகளை பொறுத்து மாறுபடும். பலம் பலவீனமாக மாறும், பலவீனம் பலமாக மாறும். எனவே மேஷராசிக்கார நேயர்களே, உங்களுடைய குணம், விடாமுயற்சி, சுறுசுறுப்பு, வேகம், தைரியம் இதெல்லாம் இன்னைக்கு ஜெயிக்கும். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் அற்புதமான நாளாக இது கட்டாயம் இருக்கும். இதிலே சந்தேகம் வேண்டாம். ரொம்ப ரொம்ப நல்ல நாள். பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும். உங்களுக்கு வெற்றி அதிகமாகும். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. அனுகூலமான எண் ஒன்று இரண்டு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களை, எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கிறது இல்லை, என்ன பண்ணுறது? வழிபாடு தான். கோயிலில் வீட்டில் பிடிச்ச சாமிக்கு எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை அல்லது சில மந்திரங்கள் எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை பராசக்தியை நினச்சிக்கோங்க. என்ன சொல்கிறது? ஓம் ஓம் நவதுர்க்கையே போற்றி, நவதுர்க்கையே போற்றி, ஓம் நாமகிரி லட்சுமியே போற்றி. இந்த மந்திரங்களை சொன்னால் தப்பிச்சுக்கலாம். ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. பசுவுக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க, கீரை, காய்கறி, சாதம் இந்த மாதிரி. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. வழிபாடு முக்கியம். அப்படி பண்ணுனா உங்களுடைய மனோநிலை தெளிவாகும். அனுகூலமான எண் ஒன்று மூன்று, திசை தெற்கு, நிறம் வெள்ளை.
மிதுன ராசிக்கார நேயர்களை, எதிர்பார்த்த சிறப்புகள் இன்னைக்கு வராது. என்ன பண்ணுறது? வராட்டியும் பரவாயில்ல, மனசில் நிம்மதி வேணும்ல, அதுக்கு என்ன பண்ணுறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ சிவபெருமானை நினச்சிக்கோங்க. ஓம் அருணனே போற்றி, ஓம் வருணனே போற்றி. இந்த மந்திரம் உங்களை காப்பாற்றும். ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க, பசுவுக்கு ஏதாவது சாப்பிட கொடுங்க, காய்கறி கீரை இதெல்லாம். அதனாலே உங்களுக்கு நல்லது. வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் ஏழு, திசை கிழக்கு, நிறம் வெள்ளை. கடகராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். உங்களுடைய குணம் என்ன? சாதுரியமான பேச்சு, ரொம்ப புத்திசாலித்தனமான உரையாடல். எங்கே வளையணுமோ அங்கே வளைஞ்சு, எங்கே விட்டு கொடுக்கணுமோ அங்கே விட்டு கொடுத்து, எங்கே நிமிரணுமோ அங்கே நிமிர்ந்து. எங்களுடைய கணிப்பில் பனிரெண்டு ராசிகளிலேயே பேச்சு சாமர்த்தியம் அதிகமான ராசி உங்கள் ராசி தான். கலக்குவீங்க. அந்த பேச்சு சாமர்த்தியம் இன்று ஜெயிக்கும். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். பெண்களுக்கு இன்னும் அதிக லாபம் உண்டு. நல்லது நடக்கும், நடப்பது நல்லது, இது உறுதி. அனுகூலமான எண் இரண்டு ஒன்பது, திசை கிழக்கு தெற்கு, நிறம் மஞ்சள் சிவப்பு. சிம்ம ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம். கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும், குலதெய்வத்தை நினைக்கணும், குலதெய்வத்தோட சாமியை சொல்லணும் அல்லது நினைக்கணும் அல்லது எழுதணும். கொஞ்சம் தடவையாவது நூற்றி எட்டு தடவை எழுதுறது நல்லது. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுக்கணும். கொடுக்கல் வாங்கல் கூடாது, பெரிய விலையுள்ள பொருளை வாங்கக்கூடாது, அசை உணவு கூடாது, வண்டி ஓட்டுறது கவனம், முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடாது, வழக்கமான வேலைகளை மட்டும் அதுவும் ரொம்ப ஜாக்கிரதையாக செய்யணும். அனுகூலமான எண், திசை, நிறமெல்லாம் இல்லை. கன்னி ராசிக்கார நேயர்களே, கலக்கலான நாள். உங்களுடைய குணம் என்ன? சுறுசுறுப்பு, அதே சமயத்தில் பொறுமை, புத்திசாலித்தனமான உரையாடல், மற்றவங்களோட பேசுகிறப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அனுசரித்து பேசுறது, விட்டு கொடுத்து பேசுறது, அதன் மூலமாக நினைத்ததை சாதித்து கொள்ளுகிற ஆற்றல். அப்புறம் எல்லாரையும் மதிக்கிறது, மதிக்க வேண்டிய அவசியம் இல்லாதவங்களை கூட மதிக்கிறது, அது உங்களோட பலம்.
குணம், பலம் என்று சொல்வதை விட குணம். எனவே இதுவெல்லாம் இன்று உங்களுக்கு வெற்றியை தரும். வாழ்க்கை வளமாகும். பொறுமை, நிதானம், கடைசி வரை பொறுமை, நிதானம், இதெல்லாம் உங்களை ஜெயிக்க வைக்கும். பெண்களுக்கு என்ன நல்லது. மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். கலக்கிறீங்க. துலா ராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. வீண் செலவு வரும், மன நிம்மதி குறையும். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில், வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிகிட்டே இருங்க. அப்போ சிவபெருமானை நினச்சிக்கோங்க. என்ன சொல்கிறது? ஓம் ஓம் அதிதியே போற்றி, ஓம் அருணையே போற்றி, அருணையே போற்றி, அதிதியே போற்றி, அருணையே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும், வீண் செலவை தடுக்கும், மன நிம்மதியை அதிகப்படுத்தும். பசுவுக்கு சாப்பிட கொடுங்க, ஏதாவது காய்கறி, கீரை. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. ஆமாம். அனுகூலமான எண் ஐந்து, திசை கிழக்கு, நிறம் பச்சை. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, என்னங்க குறைச்சல், எங்கள் கண்ணே பட்டுருங்க. உங்களோட குணம் சுறுசுறுப்பு, வேகம், விடாமுயற்சி, தைரியம், அவசியப்படும் போது பயம், நிதானம், இதனாலே ஜெயிக்கிறீர்கள். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம், பிரமாதம். அனுகூலமான எண் உங்களுக்கு மூன்று ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாள்னு சொல்லிட முடியாது. கோயிலில், வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. சில மந்திரங்கள் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோ. என்ன சொல்ற? ஓம் யமுனையே போற்றி, ஓம் யமுனையே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். ஓம் கங்கையே போற்றி, ஓம் காவிரியே போற்றி. இந்த மந்திரங்கள் காப்பாற்றும். நிதானம். உங்களோட மிகப்பெரிய பலவீனம் என்ன? முன்கோபம். அதனால் தோற்று போக வாய்ப்பு இருக்குது. இந்த வழிபாடு உங்களை காப்பாற்றும். பசுவுக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க, காய்கறி, கீரை இந்த மாதிரி. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. கவனமாக இருங்க. அனுகூலமான எண் ஒன்று, திசை தெற்கு, நிறம் வெள்ளை. மகர ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, காரியம் சிறப்பாக நடக்கும். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பு. உங்களுடைய குணம் என்ன? நிதானம், நேர்மை, இது ரெண்டும் ஜெயிக்கும். உங்களுடைய சுறுசுறுப்பு ஜெயிக்கும். கிரக நிலைகள் நல்லா இருக்கிறதுனால. எனவே நிச்சயமாக உறுதியாக வெற்றி உண்டு. நடப்பது நல்லது, நல்லது நடக்கும், முன்னேற்றம் உண்டு, எதிர்பாராத திருப்பங்கள் உண்டு, ஜெயிக்கிறீர்கள், அவ்வளவுதான். அனுகூலமான எண் மூன்று ஏழு, திசை தெற்கு கிழக்கு, நிறம் கருப்பு நீலம். கும்பராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். குணம் என்ன உங்களுக்கு? வேகம், அதே சமயத்தில் நிதானம், சுறுசுறுப்பு, அதே சமயத்தில் பொறுமை, ஒரு கம்பீரம், ஒரு பிடிவாதம், இதெல்லாம் உங்களுடைய குணம். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த குணத்தினாலே வெற்றி உண்டு. பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். கலக்கிறீங்க. அனுகூலமான எண் ஐந்து எட்டு, திசை தெற்கு கிழக்கு, நிறம் வெள்ளை நீலம். மீன ராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போது சிவபெருமானை நினச்சிக்கோங்க. ஓம் ஓம் சண்டிகேஸ்வரரே போற்றி, ஓம் சண்டிகேஸ்வரரே போற்றி, ஓம் சாந்த பைரவரே போற்றி, ஓம் சாந்த பைரவரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். பசுவுக்கு சாப்பிட காய்கறி கீரை கொடுங்க. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க, தப்பிச்சுக்குவீங்க. அனுகூலமான எண் ஒன்று, திசை தெற்கு, நிறம் மஞ்சள். நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு. காலை ஏழரை முதல் ஒன்பது மணி வரை. கல்யாணமான நேயர்களே, கணவன் மனைவி ரெண்டு பேர் ராசியுமே தனுசாக இருந்தாலோ அல்லது மீனமாக இருந்தாலோ அல்லது தனுசு ரிஷபமாக இருந்தாலோ மீனம் துலாமாக இருந்தாலோ ஜோசியர் ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிங்க. மீனம் தனுசு ராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே புஷ்பராக மோதிரம் போடுறது நல்லது. போட்டால் என்ன விதிமுறை? ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.